ஊற வைத்த வால்நட், வால்நட் பல ஆரோக்கிய நன்மைகள் கொண்டது. வால்நட்டை நேரடியாக சாப்பிடுவதற்கு பதிலாக ஊற வைத்து சாப்பிட்டால் உடலால் எளிதாக ஜீரணமாகி அதிக சத்துகள் கிடைக்கும். ஊற வைத்த வால்நட்டின் பயன்கள். 1. மூளை ஆரோக்கியம், பிரெயின் ஃபுட் என்று அழைக்கப்படுகிறது. ஓமேகா 3 கொழுப்பு அமிலம் நினைவாற்றலை மேம்படுத்துகிறது. 2. இதய நலம், கொழுப்பு சத்து, பேட் கொலஸ்ட்ரால் குறைக்கிறது. இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. 3. மலச்சிக்கல் நிவாரணம், நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் ஜீரணத்தை சீராக்குகிறது. 4. எடை கட்டுப்பாடு, வயிறு நீண்ட நேரம் பசி இல்லாமல் இருக்கும். ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் புரதம் வழங்குகிறது. 5. தோல் மற்றும் முடி அழகு, விட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ளதால் முகம் பிரகாசமாகும். முடி வளர்ச்சி மற்றும் வலிமை பெற உதவுகிறது. 6. எலும்பு மற்றும் மூட்டு பலம், கால்சியம், மக்னீசியம் உள்ளதால் எலும்புகளை பலப்படுத்துகிறது. 7. உறக்க நன்மை, மெலட்டோனின் சுரப்பை தூண்டுவதால் நல்ல உறக்கம் கிடைக்கிறது. எப்படி சாப்பிடுவது? 3 நாடு வால்நட்டை இரவு தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலை சாப்பிடலாம். பால், ஸ்மூத்தி, சாலட், ஓட்ஸ் போன்றவற்றில் சேர்த்தும் சாப்பிடலாம். தினமும் சிறிய அளவில் 3 நாள் மட்டும் எடுத்துக்கொள்வது போதுமானது. அதிகமாக சாப்பிட்டால் ஜீரண சிக்கல் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் பயன்கள், ஊட்டச்சத்துக்களை தெரிந்து கொள்ள இந்த வீடியோ கீழே உள்ள லிங்க் கைடச் செய்து வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள்.